இயேசுவிலும் அன்னை கன்னிமரியாவிலும் அன்புக்குரியவர்களே, மரியன்னை புனிதர்களுள் ஒருவராக பார்க்கப்படக்கூடியவர் புனித டொமினிக். இவர் ஸ்பெயின் நாட்டை சார்ந்தவர். இவர் ஒரு கத்தோலிக்க குருவானவர். இவர் தன்னுடைய பங்கு இல்லத்திலிருந்து ஒவ்வொரு முறை ஆலயத்திற்கு திருப்பலி நிறைவேற்ற செல்லும் பொழுதும் அந்த பங்கிலிருந்து ஆலயத்திற்கு செல்கின்ற வழியில் ஒரு அன்னையினுடைய கெபி இருக்குமாம். அந்த கெபியின் முன்பாக ஒரு நிமிடம் நின்று மரியே வாழ்க என்று சொல்லிக் கொண்டுதான் போவாராம். இதை தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அனிச்சை செயலாகவே செய்து கொண்டிருக்கிறார். அனிச்சை செயல் என்னன்னு தெரியுதில்ல, தொடர்ந்து செய்யக்கூடியது, மறந்தாலும் அது நடந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி அது செய்யக்கூடிய ஒரு செயல். அப்படி செய்து கொண்டிருந்திருக்கின்றார். ஆனால் ஒரு முறை திருப்பலிக்கு வராமல் அவர் தூங்கிட்டாராம். இப்போ மக்கள் எல்லாம் ரொம்ப பரபரப்பா தேடிக்கிட்டே இருக்கிறாங்க, என்னடா ஃபாதரை காண்மே அப்படின்னு. அப்போ ஒருத்தர் போயிட்டு பங்கு அலுவலகத்தில் அவர் ரூமை போய் தட்டி இருக்கிறாங்க, ஃபாதர் பூசைக்கு டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க அப்படின்னு. இப்போ டொமினிக் என்ன செஞ்சாராம் அப்படின்னா, வேக வேகமா ரெடி ஆயிட்டு பூசைக்கு கிளம்பி இருக்கிறார், ஓடி இருக்கிறார். ஓடும் பொழுது கெபியை கடந்து சென்றிருக்கிறார். அந்த அவசரத்தில் பதற்றத்தில் மரியே வாழ்க என்று சொல்லாமல் சென்று விட்டார். அவர் அந்த கெபியை கடந்து சென்ற பொழுது அங்கிருந்து ஒரு குரல் கேட்டதாம், டொமினிக்கே வாழ்க என்று. அங்கே இங்கேயும் திரும்பி பார்த்திருக்கிறார், யாரும் நம்மளை கூப்பிடுறாங்களா அப்படின்னு. யாரும் இல்லை. மீண்டும் கேட்டிருக்கிறது, டொமினிக்கே வாழ்க, டொமினிக்கே வாழ்க அப்படின்னு. அப்படியே பார்த்திருக்கிறாரு. கெபியிலிருந்து, அன்னையின் திருச்சுரூபத்திலிருந்து டொமினிக்கே வாழ்க, டொமினிக்கே வாழ்க என்று ஒரு குரல் கேட்டுக்கொண்டே இருந்ததாம். பிரியமானவர்களே, இது அவருடைய வரலாற்று பதிவில் இல்லை, ஆனால் வாய் சொல்லாக அவருடைய வாழ்க்கையில் இது நடந்தது என்று குறிப்பிடுகிறார்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நான் இதை வாசித்த போது எனக்கு மெய் சிலிர்த்து போனது. இன்று வரைக்கும் நான் சந்திக்கின்ற என்னுடைய நண்பர்களிடம் நான் இதை சொல்வது, எப்பொழுது நீங்கள் அன்னை மரியாவுடைய கெபியை கடந்து சென்றாலும் ஒரு நிமிடம் அங்கு நின்று மரியே வாழ்க என்று சொல்லி செல்லுங்கள் என்று சொல்வேன். ஏன் என்று சொன்னால், இன்றைக்கும் அதைத்தான் உங்களிடம் சொல்கிறேன். ஏன் என்று சொன்னால், புனித டொமினிக்கை பார்த்து டொமினிக்கே வாழ்க என்று சொன்னவள் உங்களையும் என்னையும் பார்த்து நம் பெயரை சொல்லி வாழ்க என்று சொல்லாமல் இருப்பாரா? கண்டிப்பாக அன்னை மரியாள் நம்மை நோக்கி சொல்லத்தான் செய்வார். இது டொமினிக்கினுடைய வாழ்க்கை வரலாற்றில் சொல்லாடலாக சொல்லப்பட்ட கதை. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு மத்தேயு நற்செய்தியாளர் நமக்கு மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சவாலை தருகிறார். இது சிந்தனை அல்ல, ஒரு சவால். மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம் என்பது ஒரு சவால். ஏன் மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம் என்பது ஒரு சவால் என்று சொன்னால், பெரும்பாலும் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மரியா திருமணத்துக்கு முன்னால கர்ப்பமாயிட்டாங்க, அதனால சமூகத்துல பழி பேச்சுக்களும் ஏச்சு பேச்சுக்களும் அவர்களுக்கு நடந்தது. அது மட்டுமல்ல, சமூகத்தினால் அவமரியாதைக்கு உட்படுத்தப்பட்டவள், தன்னுடைய நற்பெயரை இழந்தவள், அல்லது கடவுளினுடைய சித்தத்தை நம்பி எதுவும் புரியாத சூழலில் அவரை மட்டுமே நம்பிக்கொண்டிருந்தார். அதனால மரியாவை ஏற்றுக்கொண்டு மரியாவை போல இந்த உலகத்தில் நம்மால் வாழ முடியுமா என்றால் வாழ முடியாது, அதனால் அது சவாலான ஒன்று என்று பெரும்பாலும் எல்லோரும். ஆனால் மறைந்த நம்முடைய திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் தேயுஸ் காரித்தாஸ் எஸ் அப்படின்னு ஒரு திருமடலை எழுதுகிறார். காட் is love, அன்பே கடவுள் என்று. இன்றைக்கு கூட, இன்றைய வாரம் கூட அன்பை கொண்டாடுகிற வாரம். அந்த திருமடல்ல அவர் என்ன எழுதுறார் அப்படின்னா, Mary speaks and thinks with a word of God and her thoughts are attuned to the thoughts of God and her will is one with the will of God அப்படின்னு ரொம்ப அழகா சொல்கிறார். மரியாள் இறை வார்த்தையை கொண்டு பேசுகிறாள், மரியா இறை வார்த்தையை கொண்டு சிந்திக்கிறாள். மரியாவினுடைய எண்ணங்களும் கடவுளினுடைய எண்ணங்களும் ஒன்று, மரியாவினுடைய விருப்பமும் கடவுளினுடைய விருப்பமும் ஒன்று என்று சொல்லுகிறார். அதனால்தான் மரியாவை ஏற்றுக்கொள்வது நம்முடைய வாழ்க்கையில் சவாலான ஒன்று. காரணம், நம்ம மத்தவங்க கிட்ட பேசும்போது ஒரு பத்து வார்த்தை பேசணும்னா அதுல ரெண்டு கெட்ட வார்த்தையை இழக்கலன்னு வச்சுக்கோங்களேன், உள்ள நமக்கு பேசுனதுக்குரிய அந்த நிறைவே இருக்காது. ச்சே, ரெண்டு கெட்ட வார்த்தையை சொல்லாம விட்டுட்டோமே அப்படின்னு ஒரு நிறைவு இருக்காது. ஏதாட்டும் ஒன்றை சிந்திக்கிறோம் என்று சொன்னால் எப்படியும் ரெண்டு தப்பான ஒரு விஷயங்களை சிந்திக்காம அந்த நாள் முடியாது. ஆக மரியாவை ஏற்றுக்கொள்ளுதல் என்பது எப்பொழுதுமே இந்த உலகத்தில் சவாலான ஒன்று. ஏன் என்று சொன்னால், மரியா தன்னுடைய வாழ்க்கை முழுவதையுமே கடவுளை சுற்றிதான் அமைத்திருந்தார். கடவுளை சுற்றிதான் மரியாவினுடைய வாழ்க்கை அமைக்கப்பட்டிருந்தது. இதுல பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒரு மரபு இருக்கிறது. என்ன அப்படின்னா, விடுதலை பயணத்துல உடன்படிக்கை பேழையை ஒரு கூடாரத்திற்குள் வைக்கிறார்கள். அந்த கூடாரத்திற்குள் வைத்த பிறகு அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், கூடாரத்தை சுற்றி தங்களுடைய கூடாரத்தை அமைத்துக் கொண்டார்கள். இன்றைக்கு கடற்கரை ஊர்கள்ல பாத்தீங்கன்னா கோயில் தான் நடுவுல இருக்கும், கோயிலை சுத்தி தான் மக்கள் இருப்பாங்க. இது எல்லாமே ஒரு வழிமுறையாக அன்றிலிருந்து இன்று வரைக்கும் பார்க்கப்பட்டு வருகிறது. மரியா இந்த மரபை சார்ந்தவள் என்பதால் தன்னுடைய வாழ்க்கையை அவள் முழுமையாக கடவுளை நோக்கி அமைத்துக் கொள்கிறார். புனித லூயி மரியா மான்ஃபோர்ட் சொல்லுவாரு, மரியா கடவுளுக்காக வாழவில்லை, கடவுளுக்குள் அவள் வாழ்ந்தாள் என்று சொல்வார். அன்புக்குரியவர்களே, மரியாவினுடைய வாழ்க்கையில் கடவுள் ஒரு அங்கம் கிடையாது, இல்ல கடவுள் ஒரு பகுதி கிடையாது.
வாழ்க்கையே கடவுள் தான். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பல பகுதிகள் இருக்குது. உறவு இருக்குது, குடும்பம் இருக்குது, சொத்து இருக்குது, சொந்த பந்தம் இருக்குது, சாதி இருக்குது, எல்லாமே இருக்குது. அதோட சேர்த்து கடவுளும் ஒரு பகுதி நம்ம வாழ்க்கையில. அதனாலதான் பாருங்களேன், ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கடவுளை வாடகைக்கு கொடுத்துருவோம். கொடுத்துட்டு அப்புறம் அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆன பிறகு தான் கோயிலுக்கு வந்து கடவுளுக்கு நன்றி சொல்வோம். மரியாள் அப்படி இல்லை. தன்னுடைய வாழ்க்கையில் முழு அங்கமாக தன்னுடைய வாழ்க்கையை கடவுளை சுற்றியே அவள் இருந்தாள். அன்புக்குரியவர்களே, எனவே கடவுள் மரியாவை ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் முதன்மையான இடத்தை அடைந்து விடுவார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மற்ற செல்வங்கள் அல்லது மற்ற பகுதிகள் எல்லாம் நம் வாழ்க்கையை விட்டு வெளியே சென்றுவிடும். அப்படி சென்று விட்டார் என்று சொன்னால் நம்ம என்ன செய்வோம்? அதை பெரும்பாலும் விரும்ப மாட்டோம். அதனால்தான் மரியாவை இந்த உலகத்தில் ஏற்றுக்கொள்வது என்பது மிகவும் கடினமான ஒன்று. இரண்டாவது, நம்மில் பலருக்கு மரியாவை எப்படி தெரியும் தெரியுமா? மகா பரிசுத்த கன்னி, இல்ல பழுதற்ற கன்னி, அல்லது தாவீதினுடைய கோபுரம், அப்படிதான் நமக்கு தெரியும். உங்களுக்கு எப்படி தெரியும் மரியாவை? மரியாவை நீங்கள் எப்படியெல்லாம் அறிந்திருக்கிறீர்கள்? யாராவது சொல்லுங்களேன். மரியாவை நீங்கள் எப்படியெல்லாம் அறிந்திருக்கிறீர்கள் சொல்லுங்களேன். பெரிய மன்றாட்டு மாலை வாசிக்கிறோம்ல, அதுல ஆளுக்கு ஒண்ணு சொல்லலாமே. மரியாவை எப்படி நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள்? யாராட்டும் மன்றாட்டு மாலை வாசிக்கிறோம்ல, அதுல எத்தனையோ இது இருக்குது, அதுல ஏதாட்டும் ஒன்றை சொல்லலாமே? சொல்ல மாட்டீங்கன்னா. நமக்கு மரியாவை பற்றி மன்றாட்டு மாலையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் தெரியும். இல்ல விவிலியத்துல இல்ல விவிலியத்துல ஒரு சில சொல்லப்பட்டிருக்கும், அதை கூட ஒரு பாடலாக எழுதியிருக்கிறார்கள். விண்ணகத்தில் அரியதொரு அரியணை தோன்றியது, பெண்ணொருத்தி காணப்பட்டாள், அவள் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தாள், நிலவின் மேல் நின்று கொண்டிருந்தாள், தலையில் பன்னிரு விண்மீன்களை முடியாக சுடியிருந்தாள். அப்படிதான் தெரியும் மரியாவை. மரியாவை எப்பொழுதுமே மேலே உயர்த்தி வைத்து பார்க்கத்தான் நாம் ஆசைப்படுவோமே தவிர, மரியாவை எத்தனை பேருக்கு சமூக விடுதலைக்கான ஒரு முன்னோடி என்று தெரியும்? தெரியாது. ஒரு சமூகம் வாழ்க்கையில் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் மூன்று புரட்சிகளை அந்த சமூகம் செய்தாக வேண்டும். ஒன்று பொருளாதார புரட்சி, இரண்டு அரசியல் புரட்சி, மூன்றாவது சமய புரட்சி. இந்த மூன்று புரட்சியையும் மரியா மக்னிஃபிகாத் என்கின்ற தன்னுடைய பாடலில் அவள் பாடுகிறார். லூக்கானர் செய்தி ஒன்றாவது அதிகாரத்துல நாற்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி ஐந்து வரை உள்ள வார்த்தைகளை நம்ம வாசிக்கிறோம். மரியா என்ன பாடுறாங்க அப்படின்னா, பசித்தோரை அவர் நலன்களால் நிறைவுறச் செய்கிறார் என்று சொல்லி பொருளாதார புரட்சியை பற்றி சொல்கிறார். வலியோரை தன்னுடைய அரியணையிலிருந்து அவர் விரட்டுகிறார், தாழ்நிலையில் இருப்போரை அவர் உயர்த்துகிறார் என்று சொல்லி அரசியல் புரட்சியை பற்றி சொல்லுகிறார். இனி எல்லா தலைமுறையினரும் பெண்ணாகிய என்னை பேறு பெற்றவள் என்று சொல்வார்கள் என்று சொல்லி சமய புரட்சியை பற்றி மரியா சொல்லுகிறார். அப்போ ஒரு சமூக முன்னேற்றத்திற்காக, ஒரு குடும்ப முன்னேற்றத்திற்காக புரட்சி செய்ய வேண்டும் என்று சொன்னால் மத்தேயு நற்செய்தியாளர் சொல்வதை போன்று மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஆனா இன்னைக்கு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நம்ம எல்லாருமே மரியாவை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா அப்படின்னா இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் மரியா ஒரு பங்காளியாக இருக்கிறாரா அப்படின்னா இல்லை. அது ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றேன்னா, இன்னைக்கு பலர் சொல்லுவாங்க, இராஜகன்னி மாதா தான் என் குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி செஞ்சாங்க, அந்த தாய் இல்லைன்னா எங்களுடைய குடும்பம் ஒண்ணும் இல்லாம போயிருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா உங்களுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் உண்ண உணவில்லை என்று சொன்னால் நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பீர்கள். இன்றைக்கு கூட நம்முடைய பங்கு தந்தை ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்ல, கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஒரு இருபத்தைந்து ஏழை குடும்பம், நம்முடைய ஊரில் இருக்கக்கூடிய அந்த குடும்பம் நல்ல உணவு உண்ண வேண்டும் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அது பங்கு சாமியார் தான் கொண்டு வரணும் இல்லை, பணக்கார வசதி வாய்ப்பு இருக்கிற எல்லோருமே தங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரன் கஷ்டத்துல இருந்தா கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து நல்லா ஒரு இறைச்சி எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா நாம் சொல்ல மாட்டோம். நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? நம்ம அதை பற்றி பேசக்கூட, அதை நினைவில் கூட கொள்ள மாட்டோம். ஆனால் எனக்கு அடுத்திருப்பவருக்கு உணவில்லை என்ற போதும், அல்லது எனக்கு அடுத்திருப்பவருக்கு உடவில்லை உடை இல்லை என்ற போதும், எனக்கு அடுத்திருப்பவருக்கு எப்படி வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அவருக்கு தெரியாமல் இருக்கின்ற போதும் நான் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன், அல்லது என்னுடைய வாழ்க்கை முன்னேற்றமாக இருக்கிறது, அந்த தாய் என்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி வைத்திருக்கின்றாள் என்று சொன்னால் மரியா நம்முடைய வாழ்க்கையில் பங்காளிகளாய் அவள் இல்லை என்றுதான் அர்த்தம். அன்புக்குரியவர்களே, அதிலும் ஒன்றை குறிப்பாக நாம் கவனிக்க வேண்டும். இங்கு பெண்கள் அதிகமாக இருக்கிறீர்கள். மரியாவை ஆண்கள் கொண்டாடவில்லை என்றாலும் சரி, பெண்களாகிய நீங்கள் மரியாவை அளவுக்கு அதிகமாக கொண்டாட வேண்டும். இப்போ பெண்கள் வந்து ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு நீங்கள் மரியாவை கொண்டாடவில்லை என்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மரியாவை கொண்டாடாத பெண்ணை நான் அறிவிலியாக தான் பார்ப்பேன், முட்டாளாக தான் பார்ப்பேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எதுக்கு அப்படின்னா, யூத ஆண்கள் காலைதோறும் எழுந்தவுடன் ஒரு ஜெபம் செய்கிறார்கள் எபிரேயத்துல. அந்த ஜெபம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கடவுளே அதோனாய். ஏன்னா யூதர்கள் வந்து யாவே இறைவனை பெயர் சொல்லி அழைக்க மாட்டார்கள், அதற்கு பதிலாக அதோனாய் என்றுதான் அழைப்பார்கள். அவர்கள் இப்படி ஜெபம் செய்கிறார்கள், அதோனாய் நீர் என்னை ஒரு அடிமையாகவோ, ஷெலோ அஷானி எவத் அப்படின்னு அர்த்தம், ஒரு அடிமையாகவோ அல்லது ஒரு புறவினத்தானாகவோ, ஷெலோ அஷானி கோய், அடுத்து ஒரு பெண்ணாகவோ படைக்காததற்கு நன்றி, ஷெலோ அஷானி ஈஷா என்று சொல்கிறார்கள். என்னை ஒரு அடிமையாகவோ ஒரு புறவினத்தானாகவோ ஒரு பெண்ணாகவோ படைக்காததற்கு நன்றி, ஃபருக் அட்டா அதானே எலோஹி மெலேகா ஹொலோம் என்று சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு பெண்ணை அவர்கள் இழிவுபடுத்துகின்றார்கள். ஆனால் மரியா ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு உயர்த்தப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால், கடவுள் அவரை உயர்த்தி இருக்கிறார் என்று சொன்னால், திருச்சபை கடவுளுக்கு பிறகு மரியாவை முக்கியமான இடத்தை கொடுத்து கொண்டாடுகிறது என்று சொன்னால், பெண்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மரியாவை அளவுக்கு அதிகமாக கொண்டாட வேண்டும். அப்படி அவர்கள் கொண்டாடவில்லை என்று சொன்னால் அவர்கள் இந்த உலகத்தில் அறிவிலிகளாக தான் பார்க்கப்படுவார்கள். அதற்கு தான் இன்னைக்கு மற்ற மத்தேயு நற்செய்தியாளர் சொல்லுகிறாரு, மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம் என்பது சிந்தனை கிடையாது, அது ஒரு சவால். சமூகத்தை எதிர்த்து போரிடுவதற்கான ஒரு சவாலாகவே பார்க்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, நம் தாய் நமக்காக பரிந்துரைப்பார், கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். அம்மா, இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும் நாவுகளாக்கி உம்மை புகழ்ந்தால் கூட உம்மை புகழ்வதற்கு இந்த உலகமே கொள்ளாது. ஆமென்.